வணக்கம். உங்களை அமிர்தம் ஆட்டுப் பண்ணைக்கு உளமாற வரவேற்கிறேன். இங்கே கொடியாடுகளையும் செம்மறி ஆடுகளையும் வளர்க்கிறோம். கொடியாடுகளில் இரண்டு பிரிவுகள் உள்ளன. ஒன்று இனப்பெருக்க பிரிவு, மற்றொன்று இறைச்சி பிரிவு. இனப்பெருக்க பிரிவில் சுமார் 100 ஆடுகளும் இறைச்சி பிரிவில் சுமார் 100 கிடாக்களும் உள்ளன. செம்மறி ஆடுகளில் பக்ரீத் கிடாக்கள் மற்றும் இறைச்சி பிரிவென இரண்டு குழுக்கள் உள்ளன. இதை தவிர நாட்டுக்கோழிகளையும் வளர்க்கிறோம். இனக்கலப்பு ஏதும் ஏற்படாமல் நம் கொடியாடுகளின் சிறப்பு இயல்புகள் மாறுபடாமல் வளர்ப்பதில் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளோம். இது தவிர கீரைகள், பலதானிய விதைகள், பருப்பு வகைகள், பசுந்தீவன விதைகளை விதைத்து நாட்டுக்கோழிகளுக்காக ஒரு உணவுக்காடு தயாராகிறது. செயற்கை கோழி தீவனம் மற்றும் தானியங்களை தராமல் இயற்கையான குப்பைகளையும் கீரைகளையும் மேய்ந்த, ஆம், உண்மையான மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கோழியின் முட்டைகளை உற்பத்தி செய்ய வேண்டும் என்பது நம் அவா. விட்டமின் மாத்திரைக்கு விட்டமின் நிறைந்த நம் முட்டைகள் மாற்றாக விளங்கும். கூண்டுகளில் அடைக்கப்பட்டு செயற்கை தீவனம் அளிக்கப்படும் நாட்டுக்கோழிகளிடும் முட்டைகளுக்கும் கடைகளில் கிடைக்கும் முட்டைகளுக்கும் பெரிய வித்தியாசம் ஏதுமில்லை. மாறாக வெயிலில் அலைந்து திரிந்து மேயும் நாட்டுக்கோழிகளின் முட்டைகள் விட்டமின் D, A, E, B செறிந்தது. நம் திட்டம் நம் முட்டை உற்பத்தி தொடங்கியதும் அதை ஊட்டச்சத்து ஆய்வகத்தில் ஆய்வுக்கு உட்படுத்தி என் கூற்றை நிரூபித்து பின் உங்கள் கைகளில் நியாயமான விலைக்கு சேர்ப்பதாகும். கரிசல் காடு அது சார்ந்த வாழ்க்கை முறை பற்றி என்னவென்றே தெரியாமல் நகர்ப்புறத்தில் பிறந்து வாழ்ந்த எனக்கு என் பாட்டி அமிர்தம் அம்மாள் சொன்ன அவள் வாழ்க்கை முறை. விடிவெள்ளி பார்த்து எழுந்திருப்பது, நாளெல்லாம் பசித்திருப்பது, மாலை ஒரு நேர உணவுக்காக நாள் முழுவதும் உழைப்பது, காட்டுக்கீரை கடைந்து தாளிக்க எண்ணெய் இல்லாமல் உண்டது, சோறு கிடைக்காமல் வேறு தானியங்கள் கூட கிடைக்காமல் பூசணிக்காய் அவித்து சோற்றுக்குப் பதிலாக சாப்பிட்டது, மழைக்காலங்களில் தானியங்கள் ஏதும் இல்லாமல் சாணாக்கிழங்கை தேடி அரைத்து அந்த மாவை புளிக்க வைத்து மறுநாள் அதில் இனிப்பு காரம் எதுவும் சேர்க்காமல், சேர்க்க வழியில்லாமல் வெறுமனே கொழுக்கட்டை செய்து அதை காட்டுக்கீரையுடன் சேர்த்து வேண்டா வெறுப்பாக விழுங்கி வயிற்றை ஏமாற்றியது. கட்டச் சேலை இல்லாமல் கட்டிய சேலையையே துவைத்து ஒரு பாதியை காய வைத்து மறுபாதியை கட்டி கொண்டது. பிள்ளை வரும் நாள் வரை அடிவயிற்றில் புளிகரைக்க முக்கி முக்கி மிகவும் வலுவாக வேரூன்றி நிற்கும் பருத்தி மார்பிடுங்கியது. பிள்ளை பெற்ற மூன்றாவது நாளிலிருந்து மறுபடியும் வேலைக்குச் சென்றது. வருடத்தில் சில நாள் வாய்ப்பு கிடைத்தால் அவள் மாமியார் மெத்து மெத்தன வரட்டி தடிமனில் விளக்கெண்ணெய் விட்டு அழகழகாய் சுட்டு அடுக்கிய சோளத் தோசையில் தன் பங்காகத் தரப்படும் 10 தோசைகளையும் பதம் பார்த்தது. விடுமுறை இல்லாமல் வருடமெல்லாம் உழைத்தது. இன்னும் ஏராளம்.
தூக்கத்தை பற்றி என் பாட்டி அழகாகச் சொல்லுவாள். ஐயா, நாளெல்லாம் நாங்கள் விடியும் முன்பிருந்து அடையும் வரை கரிசல் காட்டில் உழைத்து மைல் கணக்கில் நடந்து வந்து பின் கேழ்வரகு குத்தி கையாலே மாவு திரித்து அதை களி செய்து தாளிக்கப்படாத காட்டுக்கீரையுடன் சேர்த்து அரை வயிற்றுக்கு சாப்பிட்டதும் வருமே, அதை உறக்கம் என்று எளிதாகச் சொல்லிவிட முடியாது. அது ஒரு வகை இறப்பு. நாங்கள் உறங்கி எழவில்லை, மயங்கி பின் விழித்தோம். கொசுக்கடியோ ஏன் பாம்பு கடித்தாலும் கூட தெரியாது. அன்று மின்விசிறி இருக்கவில்லை, அவ்வளவு ஏன் மின்சாரம் கூட இருக்கவில்லை. மெத்தன வெறுத்த படுக்கை இல்லை, போர்த்தி கொள்ள போர்வை இல்லை, படுக்க பாய்கூட இருக்கவில்லை. சாணி கொண்டு மெழுகிய தரையில் அப்படி அப்படியே விழுந்து எழுந்தோம். அவள் எந்த நேரத்தில் கதை சொல்ல ஆரம்பித்தாளோ அவள் இறுதியாகச் சொல்லி முடிக்கும்போது எனக்கு வயது 35 கடந்துவிட்டது. அண்மையில் இறந்தாள். என் பண்ணைக்கும் அவள் பெயர் சூட்டி அருகே வைத்து கொண்டேன், அமிர்தம் ஆட்டுப்பண்ணை. 15 ஆண்டுகளாக உறக்கம் வராமல் நான் கிட்டத்தட்ட 6லிருந்து 60 வரை படத்தில் வரும் ரஜினி சார் கதாபாத்திரம் போன்று வாழ்ந்த எனக்கு உறக்கம் பற்றி அவள் கூறியது மிகுந்த பொறாமையை தந்தது. அவள் கூறியது ஏனோ வறுமையும் வெறுமையும் பற்றித்தான். ஆயினும் அந்த எளிய வாழ்க்கையில் ஏதோ இனிமையும் நிறைவும் எனக்கு தோன்றியது. கணினித்துறையிலிருந்து விவசாயத்திற்கு மாறிய போது, எதற்கு உனக்கு இந்த வேண்டாத வேலை? அழகாக இந்த காடு வாங்கிய பணத்தில் நகரத்தில் ஒரு வணிக வளாகம் வாங்கியிருக்கலாம், அதில் வரும் வாடகையை வைத்துக்கொண்டு ஜம்மென்று இருந்திருக்கலாம் என்று அக்கறையால் உற்றார் உணர்வினர் மற்றும் சுற்றத்தாரால் சொல்லப்பட்ட வார்த்தைகள் மெல்ல மெல்ல சாஃப்ட்வேரிலிருந்து சாணி அள்ளும் வேலைக்கா என்ற எகத்தாள பேச்சாக உருமாறியது. மேலும் எங்கள் அணிகலன்கள் ஒவ்வொன்றாக குறைந்ததும் என்னால் நம்ப முடியாத அளவிற்கு அவர்கள் அக்கறை முன்னேறி உறவினர்கள் வீட்டு சுபதுக்க நிகழ்வுகளுக்கு எங்களை அழைக்க தவிர்ப்பதும், அப்படியே தவிர்க்க இயலாமல் அழைத்தாலும் வாராஜா என்று மெலிந்த குரலில் வேண்டா வெறுப்பாக சொல்லுவதும் வாடிக்கையாகிவிட்டது. மனித கூட்டத்தில் வாழ்வதை விட எனக்காக நான் உருவாக்கிய இந்த உலகில் ஆடோடு ஆடாக, கோழியோடு கோழியாக, நாயோடு நாயாக வாழ்வது இனிமையாகவும் இயல்பாகவும் உள்ளது இந்த ஆன்மாவிற்கு. சாஃப்ட்வேரிலிருந்து சாணி அள்ளும் வேலைக்கு என்று எகத்தாள பேச்சுகளுக்கு மத்தியில் நம் கனவை எப்படியும் வாழ்ந்து விடுவது என்ற துணிவோடு களமிறங்கி இருக்கிறோம். அலுவலகத்தில் அரை மணி துளியில் முடிக்க வேண்டிய கலந்துரையாடல்களும் அரை நாளுக்கு மேல் நீளும்போது ஏற்படும் சலிப்பும், வேலை முடிந்துவிட்டதா முடிந்துவிட்டதா என்று மணிக்கொரு முறை கேட்கும் போதெல்லாம் ஏற்படும் வெறுப்பும், அலுவலக நேரத்துக்கு பிறகும் நீளும் அலுவலக தலையீடுகள் ஏற்படுத்தும் வலியும் இல்லாமல் புதிதாய் ஒரு வாழ்க்கை. கை நிறைய, இல்லை இல்லை, பெட்டி நிறைய சம்பளம் தராத நிறைவை இந்த சட்டி நிறைந்த சாணி தருவது விந்தைதான். கவிஞர் தாமரை கூறியது போல சமூகம் எனக்காக தைத்த சட்டைக்குள் என்னை திணிக்க இயலாமல் இந்த முடிவு. முதுகு வலி வராமல் இருக்க சாய்ந்த இருக்கை, குளிரூட்டப்பட்ட அலுவலகம், கால் வலிக்காமல் படியேற மின்னேற்றி, நினைத்த போதெல்லாம் எடுத்துக்கொள்ள தவம் கிடக்கும் சூடான பானங்கள், பிஸ்கட்டுகள், இன்னும் எத்தனை எத்தனை வசதிகள், இல்லை இல்லை வலைகள், இவை அனைத்துமின்றி இந்த கடினமான கரிசல் காடு. ஆம், முட்களும் செந்தட்டி செடிகளும் அடிக்கடி கொடுக்கும் முத்தங்கள். ஏற்கனவே நாம் கருப்பு என்ற நினைப்பை பொய்யாக்கி இன்னும் நிறத்தில் நீ அடைய வேண்டிய உச்சம் வேறு இருக்கிறது என்பதை உணர்வு பூர்வமாக சுட்டெரித்து சுட்டிக்காட்டும் சூரியன். நாளெல்லாம் உட்கார்ந்திருந்தவனுக்கு ஓய்வாக உட்கார 5 நிமிடமும் ஒரு குவளை குழம்பியும் கிடைக்காதா என்று ஏங்க வைக்கும் ஓயாத வேலையும் கொடுக்கும் அன்பு பரிசுகள்தான் எத்தனை எத்தனை. அள்ளிச் சாப்பிட ஆசையிருந்தும் அடக்கி வைத்த காலம் மாறி வாழ்க்கை முறை மாற்றத்தால் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இன்று இயல்பாகி போனது. சிவந்து எரியும் கண்கள் இன்று இல்லை. மருந்து சாப்பிட்டும் வரமறுத்த தூக்கம் இன்று கொஞ்சம் பொறேன் என்று என்னை கெஞ்ச வைக்கிறது. கலோரி கணக்கு பார்த்தவனை கை நிறைய அள்ளி சாப்பிட வைத்திருக்கிறது. வேறென்ன வேண்டும்? வாயாரச் சிரித்து காலார நடந்து மனதார பேசி வயிறார சாப்பிட்டு கண்ணார தூங்கி எழும் உணர்வு. அடே அப்பா, அருமைதான் நண்பர்களே. என் அண்மை ஆணிவேர் விவசாயம் சார்ந்தது அன்று. இனிவரும் நாட்களில் நம் பண்ணை நிகழ்வுகளையும் சவால்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உங்கள் கரம் பிடித்து உங்களுக்கு தோன்றும் யோசனைகளை தயக்கமின்றி என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனுபவமின்மை காரணமாக நான் தவறுகள் செய்ய நிறைய வாய்ப்புண்டு. வெற்றி பெற்ற பின் நிகழ்வுகளை பகிர்வதில் பதட்டம் ஏதும் இல்லை. ஆனால் நான் வெற்றிக்காக போராடும் இவ்வேளையில் கற்றுக்கொண்டிருக்கும் போதே உங்களுடன் பகிர்வதால் சிறிது பதட்டம் இருக்கத்தான் செய்கிறது. அதலால் என் பிழைகளை பொறுத்து கொண்டு உரிமையுடன் உங்கள் யோசனைகளை கூறுங்கள். திட்டுவதாக இருந்தால் அன்பாக கொஞ்சம் மென்மையாக திட்டுங்கள். பயணிப்போம் இணைந்து. நன்றி, வணக்கம்.